ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இனிமேல் மூன்றாம் பருவத்துக்கான பாடப்புத்தக விளக்கங்களும் பயிற்சி விடைகளும் நான் இனிமேல் தொடர்ச்சியாக போட்டுருவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 3 இயல் 1 கோட்டைகளும் அரண்மனைகளும். கோட்டை அப்படின்னு சொன்னாலே ஒரு பாதுகாப்பு. நம்ம வீட்டில் இப்போ வீடு கட்டி வெயில், மழை, விலங்குகள் இதிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக நம்ம வீட்டை கட்டியிருக்கோம். அந்த காலத்தில் அரசர்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக நாட்டில் உள்ள வீரர்கள், படைக்கருவிகள், போர்க்கருவிகள் இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக அரசருடைய வீடு, அரசர் அரண்மனைகள் இதெல்லாம் ஒரு பெரிய கோட்டையை கட்டி அதுக்குள்ளே தான் வாழ்ந்திருக்காங்க. அதுபோல தான் அதுக்கடுத்து அரண்மனைகள், அரசர்கள், மன்னர்கள், அமைச்சர்கள் வாழக்கூடிய அரண்மனைகளை கட்டியிருக்காங்க. இந்த கோட்டைகளும் அரண்மனைகளை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு திருக்குறள், அதாவது அரசர்களை பற்றி உள்ள ஒரு திருக்குறள். படைக்கூடி கூழ் அமைச்சு நட்பர நாரும் உடையான் அரசருள் ஏறு அப்படிங்கிற ஒரு திருக்குறள் அந்த அமைச்சர்கள் அரசர்களை பற்றி உள்ளது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, வீரமிக்க படை, நாட்டுப்பற்றுமிக்க மக்கள், எடுக்க குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போர்ப்படை, குடிமக்கள், உணவு, ஆலோசனை தரும் அமைச்சர்கள் நட்பு, அரண்மனை ஆகிய ஆறும் பெற்றவரே அரசருள் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பண்புகளை தான் அந்த காலத்து அரசர்களும் அமைச்சர்களும் பெற்றிருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாடத்தினுடைய முக்கியமான கற்றல் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டின் கோட்டைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள அரண்மனைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். தமிழகத்தில் மன்னர் பலர் சிறப்பாக ஆட்சி புரிந்திருக்காங்க. அவர்களில் சிறந்தவங்க தான் யாருன்னா மூவேந்தர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சேரர், சோழர், பாண்டியர், அவங்க 3 பேரும். அடுத்து பல்லவர், நாயக்கர், இவங்கெல்லாம் குறிப்பிடத்தக்கவர்கள். சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள் ஆகியோர் தமிழகத்தில் அற்புதமான கோட்டைகளையும் அரண்மனைகளையும் உருவாக்கினர். டச்சு, பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலேயர் போன்ற அயல் நாட்டினரும் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து கோட்டைகளை கட்டியிருக்காங்க. இப்போ கோட்டை அப்படின்னு சொன்னாலே நான் என்ன சொன்னேன், அந்த காலத்தில் அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்காக, போர்க்கருவிகளை பாதுகாக்கிறதுக்காக அந்த அரசர்கள், அமைச்சர்கள், அந்த படை வீரர்களையெல்லாம் காப்பதற்காக கட்டப்பட்டவை தான் என்னது? கோட்டைகளும் அரண்மனைகளும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கால கட்டடக்கலை நினைவு சின்னங்கள் அரண்மனைகள், கோட்டைகள் மற்றும் பிற வரலாற்று இடங்களாக இப்போவும் பாதுகாக்கப்பட்டு வருது. அதில் சிறந்தது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டதாம். தமிழ்நாட்டின் கோட்டைகளில் வேலூர் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு கோட்டை. இது ஆழமான மற்றும் அகலமான அகழியால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோட்டையை சுற்றி என்ன வச்சுருந்தாங்கன்னா அகழி. அகழினா நீர் நிறைந்த பரப்பு. இந்த நீருக்குள்ளே எதை போட்டிருப்பாங்கன்னா ஆயிரக்கணக்கான முதலைகளை போட்டிருப்பாங்களாம். இந்த முதலைகள் வந்து எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, எதிரிகள் வந்தால் அந்த அகழியை தாண்டி தான் அந்த கோட்டைக்குள்ளே போகணும். அப்போ எதிரிகளை வந்து இந்த முதலைகள் என்ன செஞ்சிடும்? முழுங்கிரும். அதுக்காக பாதுகாப்பதற்காக கோட்டையை சுற்றிலும் என்ன வச்சுருந்தாங்க? அகழிகள் இருந்துச்சு. அந்த அகழிகள் என்ன போட்டிருந்தாங்க? முதலைகள் இருந்துச்சு. அதுவும் 1-2 இல்லை, ஆயிரக்கணக்கான முதலைகள். வேலூர் கோட்டை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இது இரட்டை கோட்டையாக உருவாக்கப்பட்டதான். வெளிப்புற கோபுரங்கள் உட்புற கோபுரங்களை விட தாழ்வாக இருந்துச்சு. இது 1979ஆம் ஆண்டில் திப்பு சுல்தானின் குடும்பம் ஆங்கிலேயர்களால் இங்கு சிறை வைக்கப்பட்டது. அடுத்து 1806ஆம் ஆண்டில் வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி, அதாவது ஆங்கிலேயரை எதிர்த்து நம்ம போராடினோம்ல, அந்த வேலூர் புரட்சி அப்படிங்கிறது வந்து இந்த வேலூர் கோட்டையிலேருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. இதுதான் முதல் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலூர் கோட்டைக்குள்ளே புகழ்பெற்ற ஜலகண்டேஸ்வரர் கோவில், தேவாலயம், மசூதி மற்றும் பல அரசு அலுவலகங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வேலூர் கோட்டையில் உள்ள முக்கியமான 5 மகால் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதர் மஹால், திப்பு மஹால், பேகம் மஹால், கண்டி மஹால், பாதுஷா மஹால். இதெல்லாமே என் வேலூர் கோட்டைக்குள்ளே உள்ள ஒரு மஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன கோட்டை முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா திண்டுக்கல் கோட்டை. நம்ம மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திண்டுக்கல். தமிழ்நாட்டின் திண்டுக்கல்லில் அமைந்துள்ள திண்டுக்கல் கோட்டை 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோட்டை வந்து திண்டுக்கல் மலைக்கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இது 18ஆம் நூற்றாண்டில் மைசூர் அரசின் கட்டுப்பாட்டின் கீழே வந்துச்சு. மைசூர் அரசின் படையெடுப்பில் இருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு மதுரை நாயக்கர்களால் கட்டப்பட்ட கோட்டை தான் திண்டுக்கல் கோட்டை. இப்போ வந்து அந்த கோட்டையை வந்து இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் பராமரிச்சுட்டு வருது. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் கோட்டை வந்து இரட்டை சுவர்களால் அப்போவே வந்து பலப்படுத்தப்பட்டு கட்டியிருக்காங்க. இந்த கோட்டைகள்லாம் வந்து நம்ம நாட்டோட கட்டடக்கலை சிறப்பை விளக்குது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது அப்படின்னு சொன்னால் புனித ஜார்ஜ் கோட்டை. அது சென்னையில் நம்ம தலைமைச் செயலகம் இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல, அமைந்துருக்குல்ல, அந்த கோட்டை தான். அதுக்கு பேர் தான் வந்து என்ன கோட்டை? புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்து டச்சுக்காரர்களால் வணிக நோக்கத்துக்காக வியாபாரத்துக்காக அற்புதமாக கட்டப்பட்ட கோட்டை வந்து சதுரங்கப்பட்டினம் கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இது காஞ்சிபுரத்தில் இருக்குது. அடுத்து செஞ்சிக்கோட்டை. செஞ்சிக்கோட்டை தமிழ்நாட்டின் அழகான கோட்டைகளில் ஒன்று. இந்த கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் 3 மலைக்குன்றுகளின் மேலே கட்டப்பட்டிருக்கு. 13 கிலோமீட்டர் நீளமுள்ள கோட்டை சுவர்கள் 3 மலைக்குன்றுகளை இணைக்குது. இந்த கோட்டை 800 அடி உயரத்தில் கட்டப்பட்டிருக்கு. கோட்டையை சுற்றி 80 அடி அகலம் கொண்ட அகழினா நீர் நிறைந்த பகுதி அது இருக்கான். அடுத்து செஞ்சிக்கோட்டை பல சிறப்பு அமைப்புகளையும் கொண்டிருக்கு. அதில் வந்து 8 மாடி இருக்கான். செஞ்சிக்கோட்டையில் உள்ள கோட்டையில் எத்தனை மாடி இருக்குது? 8 மாடி இருக்குது. அதில் திருமண மண்டபம், கோயில், ஆனைக்குளம், களஞ்சியம் மற்றும் கண்காணிப்பு கோபுரம் எல்லாமே அந்த கோட்டையில் கட்டியிருக்காங்க. மாடி 8 மாடியில் கட்டியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிற கோட்டை தரங்கம்பாடி கோட்டை, டேனிஸ் கோட்டை அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தரங்கம்பாடியில் வங்காள விரிகுடாவின் கரையில் இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டை சரிவக வடிவத்தில் 3 அறைகளை கொண்டிருக்கு. கோட்டையின் மைய பகுதியில் 4 குவி மாடங்கள் இருக்குது. மண்டபத்தின் மையத்தூண் குவி மாடங்களின் முழு எடையவும் என்ன செய்யுது? தாங்குது. தமிழ்நாடு பல இடங்களில் பெரிய அரண்மனைகளை கொண்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரண்மனைகள். அரண்மனைகள்னா என்ன? அரசர்கள் வாழ்ந்த வீடுகள், அதுதான் வந்து அரண்மனை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய திருமலை நாயக்கர் மகால் அரண்மனையை பற்றி இப்போ பார்க்கலாம். கம்பீரமான திருமலை நாயக்கர் அரண்மனை நாயக்கர் அரச மரபால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலைநயமிக்க அரண்மனை. இது தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகளில் ஒன்று. திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை நகரில் அமைந்துள்ளது. இது மதுரைக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலமாகவும் அமைந்துள்ளது. இந்த அரண்மனையின் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாபெரும் தூண்கள். ஒரு 4-5 பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சாலும் அந்த தூணை வந்து அந்த அளவுக்கு பெரிய தூணாக இருக்குது. இந்த அரண்மனை தொல்பொருள் அருங்காட்சியகத்தை கொண்டிருக்கு. அரண்மனையின் முக்கிய இடங்கள் முற்றமும் நடன மண்டபமும் ஆகும். இந்த திருமலை நாயக்கர் அரண்மனையிலிருந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சுரங்கப்பாதை இருந்துச்சாம். அங்கே தான் அதில் தான் அந்த திருமலை நாயக்கர் வந்து அந்த சுரங்கத்து வழியாக தான் போவாராம்.
இந்த நாயக்கர் அரச மரபை சேர்ந்த ராணி மங்கம்மாளின் கோடைக்கால இல்லமாக திகழ்கிறது தான் தமுக்கம். இந்த தமுக்கம் அரண்மனையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தமுக்கத்தில் தான் பொருட்காட்சிலாம் போடுவாங்கள்ல மே மாதம். அந்த இடத்துல தான் ராணி மங்கம்மாளோட கோடை காலத்துக்கு தங்கக்கூடிய ஒரு அரண்மனை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருமலை நாயக்கர் அரண்மனையில் நிறைய அவர் அரசர் பயன்படுத்தின பொருள்கள், மட்பாண்டங்கள், கற்கருவிகள்லாம் அங்கே வந்து இன்னமும் பாதுகாக்கப்படுது. அதை வந்து சுற்றுலாத்தலமாகவும் வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற அரண்மனை தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை. தஞ்சை பெரிய கோயில் எல்லாருக்கும் சொன்னோன்னே அதான் ஞாபகம் வரும் தஞ்சாவூர் அப்படின்னு சொன்னாலே. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை என்பது தஞ்சாவூர் அரண்மனை என்று பரவலாக அனைவராலும் அழைக்கப்படுகிறது. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை முதல்ல தஞ்சாவூர் நாயக்கர் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. தஞ்சாவூர் நாயக்கர் அரசு வீழ்ச்சி அடைந்த பின்னர் இது தஞ்சாவூர் மராத்தியரின் அதிகாரப்பூர்வ இல்லமாக திகழ்ந்தது. தஞ்சாவூரும் ஒரு சுற்றுலாத்தலம். இது 3 தனித்தனி பார்வையிடங்களை கொண்டுள்ளது. அரண்மனை, கலைக்கூடம், கையெழுத்து பிரதி, நூலகம். அதாவது அங்கே இருக்கக்கூடிய சரஸ்வதி மகால் நூலகம் வந்து சிறப்பு வாய்ந்தது. சரஸ்வதி மகால் இந்தியாவின் பழமையான வரலாற்று நூலகங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. சரஸ்வதி மகால் ஒரு அருங்காட்சியகத்தையும் கொண்டுள்ளது. இந்த நூலகத்தில் tamil, சமஸ்கிருதம், மராத்தி மற்றும் தெலுங்கு போன்ற பல்வேறு மொழிகளில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான கையெழுத்து பிரதிகள் இங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த அரண்மனை பத்மநாதபுரம் அரண்மனை. பத்மநாதபுரம் அரண்மனை எங்கே இருக்குன்னு தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த அரண்மனை இருக்குது. இது கல்குளம் அரண்மனை அப்படின்னு சொல்கிறாங்க. பத்மநாதபுரம் அரண்மனை கேரள கட்டடக்கலையை கொண்டு மரத்தால் உருவாக்கப்பட்டது. மற்ற அரண்மனையெல்லாம் வந்து கற்கள், பாறைகள், கல் வச்சு கட்டினது. இந்த பத்மநாதபுரம் அரண்மனை மட்டும் மரங்களால் வச்சு கட்டியிருக்காங்க. இது கலை மற்றும் கைவினைத்திறனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டை வழங்குது. பத்மநாதபுரம் அரண்மனை கன்னியாகுமரியில் திருவாங்கூர் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. இந்த அரண்மனையில் ராஜமாதா அரண்மனை, சபை, தெற்கு அரண்மனை போன்ற பல்வேறு பார்வையிடங்கள் இருக்குது. இது போல் உள்ள அரண்மனைகளையெல்லாம் இப்போ நம்ம இந்த காலத்தில் நம்மளால் கட்டுற அளவுக்கு வசதி வாய்ப்புகளும் இல்லை, அந்த மாதிரி கைவினை தொழிலாளர்களும் இல்லை. அதுக்கு பதிலாக தான் இப்போ என்ன பண்ணை வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வசதி உள்ளவங்க பல ஏக்கர் கணக்கில் இடத்த வாங்கி அதில் பண்ணை வீடுகள் அப்படின்னு கட்டுறாங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே என்னது? அரண்மனைகளும் கோட்டைகளும். இந்த அரண்மனைகளும் கோட்டைகளும் தமிழக சுற்றுலாவின் முக்கிய இடங்களாக இருக்குது. அடுத்து வேலூர் கோட்டை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குது. திருமலை நாயக்கர் அரண்மனையின் முக்கிய இடங்கள் வந்து முற்றமும் நடன மண்டபமும் இருக்குது. இதுபோல் நீங்களும் நம்ம சொன்ன செஞ்சிக்கோட்டை, வேலூர் கோட்டை, பத்மநாபபுரம் அரண்மனை, மதுரையில் உள்ள திருமலை நாயக்கர் மகால், இந்த மாதிரி உள்ள இடங்களையெல்லாம் நீங்கள் போய் பார்த்து இந்த நம் நாட்டு பழமையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த பாடத்தை நீங்கள் தரவாக வாசித்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். ஓகே, பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.